ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிராக்கல் பீட்ஸில் சிங்கிள் ஷேட் பிங்க் கலர் எடுத்திருக்கேன். ஸோ இதோட கோல்டன் சுகர் பீட்ஸ் ஆட் பண்ணி தான் இந்த பிரேஸ்லெட்டை நம்ம மேக் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து நான் டபுள் கலர் யூஸ் பண்ணல, சிங்கிள் ஷேட் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். இந்த பிங்க் கலர் நான் அதுக்காக எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்ம சுகர் பீட்ஸ் வந்து ஆரி ஒர்க்குக்குன்னு தனியாக சுகர் பீட்ஸ் இருக்குது, இதுக்கு தனியாக, அதாவது பிரேஸ்லெட்டுக்கு தனியாக சுகர் பீட்ஸ் இருக்கான்னு கேட்குறீங்க. மோஸ்ட்லி இந்த சுகர் பீட்ஸுங்கிறது வந்து ஆரி ஒர்க்குக்கும் யூஸ் பண்ணுவாங்க, பிரேஸ்லெட் மேக்கிங்க்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் பிரேஸ்லெட் மேக்கிங்கில் கொஞ்சம் பெருசாக இருக்கும் சுகர் பீட்ஸ் பார்த்திங்கன்னா. இது வந்து நான் ஸ்டார்டிங்கில் வந்து நான் ஆரி ஒர்க்காக வாங்கின சுகர் பீட்ஸ் தான். நான் அதை யூஸ் பண்ணி தான் நான் வந்து இந்த பிரேஸ்லெட் மேக் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து இது ரொம்ப மைன்யூட்டாக தான் தெரியும், ரொம்ப சின்னதாக இருக்கும் இந்த சுகர் பீட்ஸ். ஆனால் நீங்கள் பிரேஸ்லெட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதை விட அடுத்த சைஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும். அது நடுப்புற சென்டரில் வைக்கும்போது உங்களுக்கு நல்லாவே விசிபிளாக தெரியும். ஸோ இது வந்து இருக்கிறதுலே சின்ன சுகர் பீட்ஸ் தான். இது வந்து ஆரி ஒர்க்காக நம்ம கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் வாங்கி வச்சுருந்தோம். ஸோ அதை யூஸ் பண்ணி இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ரேஸ்லெட் மேக் பண்ணி ஒரு வீடியோ போடுவோன்னு தான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து பிங்க் கலர் பீட் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சுகர் பீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த ஜீரோ பாயிண்ட் எலாஸ்டிக்கில் ரொம்ப டைட்டாக பிடிச்சி இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஹோலில் இந்த எலாஸ்டிக் பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக தான் நம்ம அதை உள்ளே தள்ளுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிராக்கிள் பீட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு சுகர் பீட் ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்ம கிராக்கிள் பீட், சுகர் பீட் அந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம கோக்க போகிறோம். ஆனால் இது உங்களுக்கு வந்து ரொம்ப சின்னதாக தான் தெரியும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு பீடுக்கும் இன்னொரு பீடுக்கும் நடுப்புற ரொம்ப பெருசாலாம் தெரியாது, ரொம்ப மைனூட் பாயிண்டில் தான் அந்த கோல்ட் கலர் தெரியும் உங்களுக்கு. ஸோ இது மாதிரி கூட நீங்கள் மேக் பண்ணி சிங்கிள் ஷேட் மட்டும் வேணும், வேறு எந்த பீடும் ஆட் பண்ண வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி சுகர் பீட் லைட்டாக தெரிகிற மாதிரி கூட நீங்கள் வச்சு செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இந்த பிரேஸ்லெட் நம்ம வந்து இப்போ மேக் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து சாம் வைக்க போகிறதில்ல, ஒன்லி இந்த கோல்டன் பீட் யூஸ் பண்ணி வித்தவுட் சாமில் தான் இந்த பிரேஸ்லெட் மேக்கிங் பார்க்குறோம். இப்போ அப்படியே நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்த கொஷினுக்கும் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். வாட்ஸ்அப்பில் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, திவ்யாங்கிற சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, எனக்கு வந்து பிரேஸ்லெட்டு மேக்கிங் ஓரளவு தெரியுது எனக்கு, ஆனால் சேல் ஆக மாட்டேங்குது, ரா மெட்டீரியல்ஸ் வாங்கி சேல் பண்ணலான் இருக்கேன், ஆனால் அது அதுக்கான அமௌண்ட் வந்து டூ தௌசண்ட்லேருந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் நான் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். யார் எந்த சாம் கேட்குறாங்கன்னு தெரியாது, எந்த கலர் பீட்ஸ் வேணாலும் கேட்பாங்க. ஸோ ஓரளவு ஸ்டாக் பண்ணி வைக்கணுன்னா அவ்வளோ தேவையில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட்க்கு வந்து நீங்கள் பிளான் பண்ணாதீங்க. அவங்க கேட்ட கொஷின் பார்த்தீங்கன்னா, நான் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் ரா மெட்டீரியல் சேல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீடை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி அதை சேல் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஜெல்லி பீட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஜெல்லி பீட்ஸ் மட்டும் கூட நீங்கள் வாங்கி ஒரு மல்டி கலர் இப்போ ப்ளூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லைட் ப்ளூ, டார்க் ப்ளூ. அது மாதிரி க்ரீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா லைட் க்ரீன், டார்க் க்ரீன். அதில் லைட்டும் இருக்கணும், டார்க் கலரும் இருக்கணும். ஜெல்லி பீட்ஸ் ஓரளவு பட்ஜெட்குள்ளே உங்களுக்கு வரும். நார்மலாகவே ஜெல்லி பீட்ஸ் வந்து கம்மி ப்ரைஸில் தான் கிடைக்கும். ஜெல்லி பீட்ஸ் மோஸ்ட்லி எல்லா பிரேஸ்லெட்டுக்குமே மினிமம் ப்ரைஸில் தான் சேல் பண்ணுவாங்க. ஸோ அதனால பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஜெல்லி பீட்ஸை விரும்பி கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜெல்லி பீட்ஸ் வாங்கி ஃபஸ்ட்டு ஸ்டாக் பண்ணி வைக்கலாம். ஒரு லைன் வந்து நீங்கள் ஹோல்சேலாக போயிட்டிங்கன்னா ஒரு லைன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ஒரு டுவெண்ட் ஒரு டுவெண்ட்டிலேருந்து விற்கிது. ஆனால் டுவெண்ட்டிலேருந்து நம்ம சைடு கிடைக்கல. ஸோ மும்பை அந்த சைடு மட்டும்தான் கிடைக்கிது அந்த ரேஞ்சில். நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் கடையில் கூட தேர்ட்டி ஃபைவ்க்கு தான் விற்கிறாங்க. சில கடையில் டுவெண்ட்டி ஃபைவ்னு விற்பாங்க. ஒரு ஷாப்பை பொறுத்தது, நீங்கள் செலக்ட் பண்ணுற ஷாப்பை பொறுத்தது அது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா கூட ஒரு தௌசண்ட்க்கு நீங்கள் வந்து பீட்ஸ் மட்டும் வாங்கிட்டு ஒரு தௌசண்ட்க்கு சாம் மட்டும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வந்து ஃபைவ் தௌசண்ட்க்கு வந்து நீங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி அந்த கலர் அவங்க கேட்காம இருக்கிறதுக்கு ஒரு இல்லைன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூட நீங்கள் ட்ரெண்டிங்கான சாம்ஸ் மட்டும் கலெக்ஷனாக நீங்கள் வாங்கி வச்சா கூட கண்டிப்பாக வந்து ஜெல்லி பீட்ஸும் சாமியும் நீங்கள் கோம்போ ஆஃபர் மாதிரி போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு பிகினர் வந்து வாங்கிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன ஜம்ப்ரிங் உங்களுக்கு தேவைப்படும், எலாஸ்டிக் தேவைப்படும். அது வந்து அடிஷ்னலாக நீங்கள் இதுக்குள்ளேயே கூட வாங்கிக்கலாம். ரொம்ப அதிகமாக உங்களால் வாங்க முடியலனாலும் ஒரு ஒரு மூணு பார்ட்டாக அந்த அமௌண்ட்டை நீங்கள் பிரிச்சுட்டு ஒரு பார்ட்டு எலாஸ்டிக்கு, ஜம்ப்ரிங், சாம்ஸ் வச்சுக்கிட்டு நம்ம இன்னொரு பார்ட் வந்து நம்ம ஜெல்லி பீட்ஸ் வச்சுக்கிட்டு இன்னொரு பார்ட் வந்து உங்களுக்கு பேக்கிங் மெட்டீரியல்ஸ், இன்னும் அதர் மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா அதை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் அந்த டிவிஷன்லேயே நீங்கள் பார்ட் அமௌண்ட்டில் நீங்கள் வாங்கி சேல் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஜெல்லி பீட்ஸ் உங்களோட அஃபோர்டபுள் ப்ரைஸில் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர் உங்கள்கிட்ட வருவாங்க. ரா மெட்டீரியல்ஸ் தான் இப்போ எல்லாருமே தேடுறது. முதல் விஷயம் நானே பயந்தது, யார்கிட்டயாவது ஆர்டர் போட்டால் அவங்க கரெக்டாக சென்ட் பண்ணுவாங்களா? ஃபஸ்ட்டு நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படி தான் நான் பயந்தேன். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிட் போடுறோம், அவங்க கரெக்டாக சென்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரஸ்டபுளாக இருக்கீங்க அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு தெரிய வைக்கணுன்னா நீங்கள் தொடர்ச்சியாக இந்த ரா மெட்டீரியல்ஸை காமிக்கலாம், கிட் போடலாம், ஆஃபர் கொடுக்கலாம், வீக்கெண்ட் ஆஃபர் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சில விஷயம் வந்து மார்க்கெட்டிங் மாதிரி நீங்கள் பண்ணால் மட்டும்தான் அது சேல் ஆகும். நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் வாங்கினாலும் இதை தான் செய்யணும், டூ தௌசண்ட்க்கு வாங்கினாலும் இதான் செய்யணும், தௌசண்ட்க்கு வாங்கினாலும் நீங்கள் இதுதான் செய்யணும். மார்க்கெட்டிங் இல்லாமல் இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் எதுவுமே பண்ண முடியாது.
ஸோ நம்மளோட பிரேஸ்லெட் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த பிரேஸ்லெட் பிடிச்சிருக்குன்னா மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சிங்கிள் ஆர்டரும் பண்ணுறோம், பல்க் ஆர்டரும் பண்ணுறோம். Thrithi Trends நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிங்க. டெய்லி அப்டேட்ஸ் நீங்கள் அதில் பார்க்கலாம். கம்மிங் வீடியோஸில் நான் புது புது ப்ராடக்ட்ஸ் கொண்டு வரலான் இருக்கேன். அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கேட்குற மெசேஜுக்கு நான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் ரிப்ளை கொடுத்துட்ருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிரேஸ்லெட் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நம்மளோட சேனலை raw materials unboxing, business tips and ideas, அதாவது handmade business and tipness tips and ideas நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு நம்ம சேனல் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.